ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா சுப்பிரபாத்தம் துயிலெழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களைத் தெரிவித்து கொள்கிறோம் திருப்பாவையில் எம்பெருமானார் விளக்கம் மார்கழி நீராட என்ற என்றொரு வியாஜத்தையிட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி வேணும் என்று அபேட்சிக்கிறது திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொல்லப்பட்டுள்ளார் பாசுரம் இரண்டு திருப்பாவை நோன்புக்காக செய்ய வேண்டியதையும் தவிர்க்க வேண்டியதையும் தீர்மானிக்கிறார்கள் செய்ய வேண்டியது நாற்காலே நீராடுதல் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டுதல் செய்யக்கூடாதது பால் உண்ணல் மை எடுதல் செய்யாதன செய்தல் உட்பொருள் ராமானுஜாச்சாரியானுபவமாகிய நோன்புக்கு விட வேண்டுமவற்றையும் செய்ய வேண்டுமவற்றையும் தீர்மானிக்கிறார்கள் ஸ்ரீமத்தே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் श्रीमते रामानुजाय नमः पञ्चाङ्गश्रवणं श्रीगोविन्द गोविन्द गोविन्दः अस्य श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे तमे कलियुके प्रथमे बाते, जम्बूद्वीबे भारतवर्षे वरदघण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम, संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मगरमासे, तृतीयाम् अस्यां शुभदितौ குருவாசரம் ஆலேஷான்குணுக்கணுபோக விஷேஷ விஷிஷ்டம் அம் சுபதித்தோஸ் ஸ்ரீபகவாத் கைங்கூப்பம் அது கரிஷே ஸ்ரீமே ராமாய நமக ஆழ்வார் எம்பெருமார் ஜீயர் திருவடிகளே சரணம்